இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் பொய் சொல்லி லீவ் போட்டீங்க?
சொன்னது பூராவே போய்.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்கேன். ஆனா என் வீட்டுக்கு போல,
உன் வீட்டுக்கு போல, அடுத்த
ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்தேன்.
அம்மா யாராவது முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா?
போன வருஷமே என் பெரியப்பா இறந்துட்டாங்க. நான் இந்த வருஷம்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்ல போகாம என் மாமா வீட்டுல போய் இருந்திருக்கேன்.
மாமா உடனே எப்படி
அடுத்த போய் எல்லாமே தான் இருக்கிறாங்க, ஜாலியா இருந்துட்டு அதோட வந்திருக்கேன்.
என்னைய கேட்டிங்கன்னா நான் இவர் மாமியா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியா வீட்டுக்கு போய் நான் திருவிழா ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடிட்டு வந்திருக்கேன் ஒரு மூணு நாள்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்க வந்து ரெண்டு பசங்க எனக்கு, அவங்க ரெண்டு பேரும் படத்துக்கு போகணுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ திடீர்னு சொன்னோன்னா காலையில் வேலைக்கு கிளம்பியாச்சு. கிளம்புனோன்னா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில. டக்குன்னு இந்த மாதிரி நம்ம ஊரில் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் திருவிழா வருது அப்படின்னு சொல்லிட்டு லீவு போட்டுட்டு படத்துக்கு போயாச்சு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
சொல்றது பூராவே போயிடும்.
ஆ.